ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் சூப்பராக இருக்கோம் நண்பர்களே, நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்ற ஆச்சரியமான விஷயங்களையும் ஜோதிட ரீதியான நல்ல ஒரு வழிகாட்டுதல்களையும் நம்ம இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் நமது ராசி பலன்களுடைய முழுமையான சாராம்சத்தை கண்டிப்பாக நீங்கள் உணர முடியுங்க. நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. ஏன்னா அப்போ தான் புது வீடியோக்கள் புதிய ராசி பலன்கள் தினந்தோறும் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக அமையுங்க. ஸோ அனைவருமே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஏழாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிமையான பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ஏழாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாருங்க. கூட வந்து செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இதனால சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்துல குருவும் ஒன்பதாம் இடத்துல புதன் மற்றும் ராகுவும் இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுதுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப நாளா என்ன வாய்ப்புகள் கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ வாய்ப்புகள் கிடைக்குமோன்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு வந்திருந்துருக்குங்க. அதனால உங்க திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி உங்க டேலண்ட்டை ப்ரூஃப் பண்றதுக்கான நல்ல சான்ஸ் உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெயர் புகழ், நல்ல உற்சாகமான சூழ்நிலை எல்லாமே உருவாக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா கல்வியில மிகச்சிறந்த மதிப்பெண்களை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வியில ஆர்வம் பெருகும். உங்களது கல்வி முன்னேற்றம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் கல்வி சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருந்தாலும் உங்களது தாயாருடைய ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக மேம்படுவதை பார்க்கும்போது உங்களுக்கு அதீதமான ஆனந்தம் அதன் மூலமாக ஏற்படுங்க. ஸோ உங்க பெற்றோரின் ஆதர் ஆரோக்கியம் குறி குறிப்பாக உங்களது அம்மாவோட ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க.
எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு அபார வளர்ச்சி உங்க வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் புன்னகை அப்படின்றது உங்களது முகத்திலிருந்து நீங்காத ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தந்திரமாக செயல்பட்டு சில விஷயங்களை வந்து நீங்க எக்ஸிக்யூட் பண்ணி லாபத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபார ரீதியாக புதிய யுக்திகளை கையாண்டு நீங்கள் அதிகமான தனலாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட பழைய பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு மனதை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தா அந்த மாதிரி நாட்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு படிப்படியாக குறையுங்க. பழைய சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அதன் மூலமாகவும் இன்றைய தினம் வந்து மகிழ்ச்சியான நல்ல ஒரு தருணங்களை மேற்கொள்வீங்க நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக நல்ல தனலாபம் பெறக்கூடிய வகையில புதிய ஒப்பந்தங்கள் நிறைய இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பல்க் ஆர்டர்லாம் வந்து சேரும். எனவே சிறந்த ஒரு நாள். உங்களது வியாபார வளர்ச்சியை வந்து நீங்கள் பெருக்கிக் கொள்வதுடன் உங்க வியாபாரத்தையும் அபிவிருத்தி செய்ய முடியுங்க. உங்க பொருட்களை வந்து உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்துதல், மேலும் புதிதாக கிளை ஓப்பன் பண்றது போன்ற வேலைகள், பிரான்ச் ஓப்பன் பண்றதெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்வீங்க. வியாபாரத்தை விரிவடையக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் உருவாக்கி கொள்வீங்க. அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு வந்து சேருங்க. சிறந்த ஒரு நாள். நீங்க தொழில்ல உங்க காரியங்களை அதிகமான ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை அமைப்பெறுவீங்க. ஏன்னா உயர் அதிகாரிகளிடம் நல்ல நெருக்கமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. உங்க திறமைகள் மூலமாக நல்ல ஒரு பாராட்டுகளையும் நல்ல புகழையும் நீங்கள் அடைய முடியும். காரிய வெற்றிகளையும் நீங்கள் பெற முடியுங்க. உங்களுடைய சுய மேம்பாட்டு திட்டங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாங்க. அதன் மூலமாக ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கு மீது உங்களுக்கே வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் நல்ல ஒரு புரிந்துணர்வும் ஏற்படுங்க. உங்களை பற்றி நீங்களே வந்து ஒரு நம்பிக்கையாக உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரியவருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் மன அழுத்தங்கள் ஏற்படலாங்க. ஏன்னா உங்க காதலர் வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருப்பாருங்க. அதனால உங்களுக்காகவும் அதை தொத்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க காதலருக்கு என்ன பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க அவருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பதற்கு ரெடியா இருக்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களுடைய காதலுக்குரியவர்களிடம் நீங்கள் உங்க காதலரிடம் உறவை பாதிக்கக்கூடிய வகையில நீங்க எந்த பிரச்சனையும் நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. மேலும் நீங்கள் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது நம்பிக்கையுள்ள சில நபர்கள் உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட சேர்ந்து நீங்க கூட்டு வியாபாரம் செய்யலாங்க. புதிய பார்ட்னர்ஷிப் நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். உங்க பார்ட்னர் கொஞ்சம் நேரத்தை உங்ககிட்ட ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவாருங்க. அதனால அவருக்காகவும் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது ரொம்ப அவசியங்க. இல்ல நான் ரொம்ப பிஸின்னு சொல்லிட்டு நீங்க போல சுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் தொழில் கூட்டாளிகள் வந்து கொஞ்சம் மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாங்க. எனவே அந்த வருத்தங்களை நீக்கிக் கொள்வதற்கு உங்க பார்ட்னர் கூட உட்காந்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் அவர் வந்து விரக்தி ஆகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நீங்கள் பேசுறது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக கூட்டு வியாபாரம் மிகச்சிறப்பான வகையில் நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்குன்னு தனியாக நீங்க நேரத்தை ஒதுக்கி அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட இடத்தை நீங்கள் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எப்பயும் போல வந்து நீங்கள் வர்றீங்க, வீட்டுக்கு வர்றீங்க, போறீங்க, சாப்பிட்றீங்க, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உங்க வாழ்க்கை துணையுடைய இம்பார்ட்டன்ஸை நீங்க வந்து புரிஞ்சு கொண்டு அவரோட உட்காந்து பேசி இனிமையாக இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை அனுபவிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார ரீதியாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். உற்சாகமாக உங்கள் காரியங்களில் ஈடுபடுவீங்க. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக தான் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. எனவே திறமைகள் வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை டக்குன்னு பிடிச்சிக்கோங்க. சந்தோஷம் கண்டிப்பாக கூடும். உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக வெற்றிகரமாக மாறுங்க. எனவே புதிய முயற்சிகளை தாராளமாக உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் மேம்படலாம். குடும்ப நலனுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே சிறப்பான பலன்களை தருங்கிறதுனால குடும்பத்துக்காக நீங்கள் நீங்கள் உழைங்க. இன்றைய தினம் வீடு கட்டி குடியேறணுங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக மனசுல உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வீடு கட்டணுங்கிற ஆசை பெருகக்கூடிய ஒரு நாள். அதற்கான முழுமையான ஈடுபாடும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு லைட் எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. உங்கள் முயற்சிக்கு ஏற்ப வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்கள் திறமைகள் எல்லாம் நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதனால நிறைய விஷயங்களை புதுசாக இன்னைக்கு யோசிச்சு செயல்படுத்துங்க. உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு இன்னும் அதிகரிக்குங்க. நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பயணங்கள் மூலமாக நல்ல அனுகூலம் உண்டுங்கிறதுனால பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். சிறந்த ஒரு நாள்கள், மகிழ்ச்சியான நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் நிறைய பெற முடியும். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களோட லாபம் வந்து வேற லெவலில் பெறுங்க. அதற்கு நீங்கள் புதிதாக சில டெக்னிக்கை யூஸ் பண்ணுவீங்க. அதனால வியாபார ரீதியாக பொருளாதார வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட இன்றைக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா உயர் அதிகாரிகள் கூட நெருக்கமாக பழகுவீங்க. நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்கள் சக ஊழியர்கள் மூலமாகவும் உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக ஏற்படும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.